நானூற்றி தொண்ணூத்தொன்று எடுத்திருக்கேன். கார்பரேஷன் லெவலில் செகண்ட் மார்க்குன்ற பொழுது ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் மெயினாக எங்கள் டீச்சர்ஸ் தான். So thanks for my teacher. And then எங்கள் ஹெச்எம் மேம்க்கு ரொம்ப thanks. Because நிறைய விஷயத்தில் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. பசங்க படிக்கணும்னு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்காங்க. ஸ்பெஷல் கிளாஸ்க்கு பசங்க எனர்ஜெட்டிக்காக இருக்கணுன்றதுக்காக ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. And thanks for my parents, because நிறைய கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறாங்க. எனக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் ஃபீஸ் கட்டணும், எனக்கு ஃபீஸ் கட்ட முடியாதுன்றதுக்காக தான் கார்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து தான் நான் மாறினேன். ஆஃப்டர் கொரோனா எங்கள் அப்பா அம்மாவால் ஃபீஸ் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் நைன்த்து டென்த்துலேருந்து கார்பரேஷன் ஸ்கூலில் படித்தேன். நைன்த்துலேயும் ஸ்கூல் ஃபஸ்ட் இருந்ததுக்கு எனக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எங்கள் ஸ்கூலில். ஸோ அவங்களுக்கும் thanks. And then டென்த்துலேயும் நிறைய மார்க் எடுத்ததுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ரொம்ப thanks. And then நிறைய நிறைய கஷ்டம். எங்கள் அப்பா இப்போ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா நிறைய இது பண்ணாதான் எங்கள் எங்களுக்கு ஒரு வருமானமே வரும். எங்கள் அப்பா அம்மாவும் சரி, ஆயுத பூஜை எல்லா நாள்லையும் எல்லா ஃபெஸ்டிவல்லையுமே நிறைய இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப thanks. And then teacher, maths teacher, science sir, social teacher, Tamil miss, English miss, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் எங்களுடைய ஜேசி மேம், அவங்க அவங்க தான் எங்களுக்கு கோச்சிங் கிளாஸ் அப்போல்லாம் எனர்ஜிக்காக பசங்க படிக்கிறதுக்காக நிறைய ஸ்நாக்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சொன்னது தான். இப்போ ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் வந்துச்சுன்னா அப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க, தம்பிக்கு ஃபீஸ் கட்டுறது அந்த மாதிரி எல்லாருமே மூணு பேரையும் படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேரையும் கவர்மெண்ட் எய்டடில் போடுங்க, நாங்கள் கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன்னு சொல்லி நான் தான் வந்து சேர்ந்தேன். ஸோ என்னுடைய பேச்சுக்கும் மரியாதை கொடுத்து ஒரு மதிப்பு கொடுத்து அவங்க கார்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்ததுக்கு பேரண்ட்ஸ்க்கு thank பண்ணுறேன்.